Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு எஸ் எஸ் ஸ்ரீராம் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இண்டி கூட்டணியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தை யாரெல்லாம் வந்து மதிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து எங்க கட்சிக்குள்ள, ஐ மீன் இண்டி கூட்டணியில கூட்டணியா வந்துடலாம், அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ குட்டி குட்டி கட்சிகள் யாராவது இருந்தாங்கன்னா இங்க போய் சேர்ந்துட்டு அதிகமாகறதுக்கு, இவங்களுடைய ஷேர் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி இண்டி கூட்டணி பேசுறது வந்து சாத்தான் வேதம் ஓதுற மாதிரிங்க. இந்த எமர்ஜென்சி எடுத்துன்னு வந்தது யாருன்னு தெரியும். தொண்ணூற்றி ஏழு முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களை கலைத்தவர்கள் யாருன்னு தெரியும். நீங்கள் வந்து அவர்களுடைய அந்த பல விஷயங்களை மேனி இந்த கான்ஸ்டியூஷனில் சிலதெல்லாம் திருத்தங்களை எமர்ஜென்சி பீரியடில் தான் திருத்தினார்களே தவிர மக்கள் மன்றத்தில் வைத்து மக்களிடம் விவாதித்து அதை வந்து அவங்க மாற்றலை. ஸோ இவர்கள்லாம் வந்து கான்ஸ்டியூஷனை பற்றிலாம் பேசுகிறதுக்கு இவர்களுக்கு எந்த ஒரு தார்மீக பொறுப்போ தார்மீக உரிமையோ கிடையாது. ஸோ இதெல்லாம் அவர்கள் இருக்கும்போது இதெல்லாம் இந்த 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 என்டிஏ கூட்டணியில் தான், அதுவும் குறிப்பாக அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு சவுக்கடி என்னென்னா, இவிஎம் மிஷினை வச்சு வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு பேசினவங்க எல்லாம் இன்றைக்கி வாய் மூடி மௌனமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு கிடைத்த சீட்டு அவ்வளோ சீட்டு, இரநூத்தி முப்பது சீட்டு மெஷின் கோளாறு இருந்தால் அவர்கள் கிடைத்திருக்குமா? இல்லை வெறும் இரநூத்தி முப்பது சீட்டில் ம சீட்டில் மட்டும் மெஷின்லாம் நல்லாயிருக்கும், மிச்ச என்டிஏ கிடைத்த சீட் மெஷின்லாம் தப்புன்னு சொல்ல முடியுமா? ஸோ அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சவுக்கடி வந்து இந்த இவிஎம் மெஷின் தான். அது எதாக இருந்தாலும் வந்து இது அரசியலமைப்பு சட்டத்தின் விதிப்படியாக இந்த அரசாங்கம் செயல் செயல்படுகிறதே தவிர வேறு எந்த இவர்கள் சொல்வதெல்லாம் மிக மிக மிகைப்படுத்தி சொல்வது மக்கள் ஏற்றுக்கொள்ளலைங்க. அதாங்க சிம்பிள். இன்றைக்கி மூன்றாவது முறை பிரதமர் வராருன்னா நீங்கள் தேவையில்லை என்பதுதான் அர்த்தம். காங்கிரஸில் கிட்டத்தட்ட பதினோரு மாநிலத்தில் ஒரு எம்பி கூட இல்லை. அப்போ அந்த பதினோரு மாநிலம் காங்கிரஸை நம்பவில்லை என்பதுதான் நிதர்சனம். அதெல்லாம் பெரிய பெரிய மாநிலங்கள். பாஜகலையும் ஒரு சிறு மாநிலங்களில் எம்பிக்கள் இல்லை, நான் நான் மறுக்கலை. ஆனால் மிக மிக பெரிய மாநிலங்கள், நான் இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாநிலத்தில் அவர்கள் காங்கிரஸ் மேல் நம்பிக்கை வைக்கவில்லை. ஸோ நீங்கள் டெல்லி டெல்லி எடுத்துக்கோங்க. டெல்லியில் ஒன்றாக பயணித்து காங்கிரஸ் ஆப் ஒன்றாக சேர்ந்து பண்ணதில் வந்து அவங்க ஜீரோ. தெலுங்கானாவில் பாஜக, அதுவும் இன்னொன்று ஒரு குறிப்பான குறிப்பிட்ட ஒரு விஷயம், தென்னிந்தியாவில் தென்னகத்து இந்தியாவில் பாஜக வரவே வராது, பாஜகவுக்கு சீட்டு கிடைக்காது, இப்படிலாம் பேசினவங்க இன்னைக்கு காங்கிரஸோட அதிகமான ஓட்டை இன்னைக்கு தென் தென் த தென்னிந்தியாவில் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு எல்லா மாநிலத்திலையும் தமிழ்நாடை தவிர தமிழ்நாட்டில் நிச்சயமாக வாக்கு வங்கி மக்கள் நம்பிக்கை நிச்சயமாக பாரத பாரதிய ஜனதாவிடம் திரும்பி இருக்கிறது. அந்த நம்பிக்கையை மீண்டும் வளர்க்க வேண்டும். ஸோ அது ஒரு பக்கமாக இருந்தாலும் இன்னைக்கு தேதியில் ஒரு சீட் இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. வருத்தமாக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஸோ தமிழகத்தை தவிர தமிழ் தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திலையும் இன்றைக்கி எம்பிக்கள் இருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலத்திலையும் இன்றைக்கி முக்கால்வாசி மிகப்பெரிய மாநிலத்திலும் எம்பிக்கள் இருக்காங்க. ஸோ அதனால் இது வருங்காலத்தில் அது இன்னும் மேல் ஓங்கும் என்பது தான் என்னுடைய பார்வையாக இருக்கு மேம்.
ஓகே சார், தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது திமுக வாங்கியிருக்காங்க. ஆனால் கடந்த முறையை விட இந்த முறை வந்து சதவீதம் வந்து திமுகவுக்கு கம்மியாக இருக்கு.
ம்
ஆனால் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பார்க்கும்போது அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே சார்.
ம்
அதிமுக தரப்புல எடப்பாடி ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த முறையை விட இரண்டு புள்ளி ஆறு சதவீதம் நாங்கள் வந்து இந்த வாட்டி அதிகமாகியிருக்கோம், பாஜகவை விடவே அதிகமாக தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பாஜக வந்து இந்த முறை பதிமூன்று பன்னிரெண்டு சதவீதம் போன முறையை விட இந்த முறை அதிகமாக வாங்கியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இது எந்த கணக்கின் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு சொல்றாங்க?
பாருங்க, அவங்க எனக்கு தெரிந்து இதில் மிகப்பெரிய இந்த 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 எலெக்ஷன்ஸோட மிகப்பெரிய லூசர்ஸ் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக.
ம்.
நாட் கூட்டணி வரல அதுக்காகலாம் நான் பேசவே நிச்சயமாக இல்லைங்க. எங்கள் பாஜகவால் தான் எங்களை தமிழ்நாடு மக்கள் எங்களை அற எங்களுக்கு ஓட்டு போடுறது இல்லை, பாஜகவால் தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் இழக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க இன்றைக்கி வெறும் ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனதுக்கே இவ்வளோ குஷி குதி குதிக்கிறாங்களே.
ம். ம். ஆனா கடந்த முறை கூட்டணியில இருக்கும்போதே இந்த அளவுக்கு வரலன்னு சொல்றாங்களே சார்.
அப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கணும்ல. திருப்பி உங்களுக்கு ரெண்டு மொத்தம் வாங்கிய ஓட்டுகள் அதிமுக ஒரு கோடியே அஞ்சு லட்சம் சொல்கிறேன் நான், என்ன நினைவு சரியாக இருந்தால்.
ம். ம்.
ஆனால் அங்கே அவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க.
ம்.
அதிமுகவுக்கு ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய கழகம்னா ரெண்டு கோடி தொண்டர்களை ஏன் ஒரு கோடி தொண்டர்கள் உங்களுக்கு வாக்கு அளிக்கவில்லையா அன்ற கேள்வி வருமா வராதுங்களா?
ம். ம்.
உங்களுக்கு நீங்கள் பாஜக நோட்டா கட்சி, உங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு சின்ன கட்சி, வெறும் மூன்று சதவீதம் கட்சின்னு நீங்கள் சொன்னீங்க.
ம். ம்.
இன்றைக்கி பன்னெண்டு சதவீதம் வாங்கியிருக்குன்னா அப்போ வளர்ச்சி எங்கே வந்திருக்குது?
ம்.
யாருக்கு இது ஒரு மாரல் விக்ட்ரி?
ம்.
மாரல் விக்ட்ரி பாஜகவுக்கு தானே தவிர கிட்டத்தட்ட பன்னெண்டு இடத்துல ரெண்டாவது வந்திருக்கு.
ம். ம்.
குறிப்பாக சென்னையிலேயே ரெண்டு இடத்துல ரெண்டாக வந்துரு நம்பர் டூ வந்திருக்கு. தென் சென்னையிலையும் மத்திய சென்னையிலையும் நம்ம வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் தான் அதிமுக.
ம். ம்.
ஸோ பல இடத்துல ரொம்ப க்ளோஸ் டு அதிமுக தேர்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
வாங்கிய வாக்கு சதவிகிதத்தை பார்த்தா எண்பத்தோரு தொகுதிகளில், அதாவது மாநில தொகுதிகளில் பாஜகவுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்காலத்தில் இருக்கும் என்பதை பிரதிபலிக்கிறது.
ம். ம்.
ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் ஓட்டு வாங்கலை, நீங்கள் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸாக உங்களை உங்களுக்கு விக்ட்ரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே இருக்கட்டும்.
ம். ம். ம்.
முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியவர்கள் நீங்கள்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியவர்கள் இன்றைக்கி நீங்கள் வெறும் இருபத்தி ரெண்டு சதவீதமோ இருபத்தி மூணு சதவீதமோ நீங்கள் வாங்கிட்டு நாங்கள் ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கோம்னு சந்தோஷப்பட்டீங்கன்னா அது உங்களுடைய உங்கள்
நான் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த முறை கூட்டணியில இருந்தோம், கூட்டணியில இருக்கும்போதே ஒரு ஒரு கம்மியா தான் வந்தது, இப்போ அதை விட வந்து அதிகமா வந்திருக்கு. அதுவும் இல்லாம நான் தன்னிச்சையா நின்று நான் எல்லாமே பிரச்சாரம் பண்றேன், எல்லாமே பண்றேன், இது வந்து எங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சார். அது ஒரு மாதிரி உண்மையா தானே இருக்குது பார்க்கும்போது.
பா இல்லையே, அவர்கள் அதே தான் இங்கேயும் கிட்டத்தட்ட பாஜகவை தவிர பாமகவை தவிர எந்த பெரிய கட்சி இருந்தது த இங்கே? அவங்களுக்கு வந்து டிஎம்டிகே பெரிய கட்சி. அவங்க வேணுங்கிற போது பெரிய கட்சின்னு சொல்லிக்கிறதும் வேணாங்கிற போது சிறிய கட்சின்னு சொல்லிக்கிறதுக்கும் தப்புங்க. டிஎம்டிகே ஒரு பெரிய கட்சி, அவங்களை பொறுத்து அவங்களும் எட்டு எட்டு ஒன்பது சதவீதம் வாங்கிய கட்சி தான் ஒரு காலத்தில். ஸோ டிஎம்டிகே வச்சுருந்தாங்க. எஸ்டிபிஐ உங்கள் தோழமை கட்சி, உங்கள் சிறுபான்மை, அங்கே மட்டும் எஸ்டிபிஐ மட்டும் உங்கள் நீங்கள் வந்து அப்படி ஒரு சந்தோஷப்பட்டீங்க, அவர்கள் எங்களுடைய சிறுபான்மைகள் ஓட்டு வரணும் வரும் வந்துவிடும் என்று. உங்களுக்கு வரவில்லை. நாங்கள் யாரும் எந்த ஒரு சமூகத்தையும் நம்பி கட்சி நடத்தினால் நிச்சயமாக அது பல காலத்திற்கு அது செல்லாது. நம்ம அவங்களுடைய மர்சியில் இருப்போம், யாராக இருந்தாலும். எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றியும் நான் இங்கே சொல்லலை. எந்த அப்படி நீங்கள் அனைவருக்குமான கட்சியாக இருந்தால்தான் உங்களுக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். ஸோ இந்த ஒன்றரை பர்சன்ட் இன்க்ரீஸை வச்சுட்டு நீங்கள் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா திருப்பியும் சொல்கிறேன், அந்த சந்தோஷப்படுங்களே தவிர நிச்சயமாக பாஜக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்ன்றதை அழகாக ப்ரூவ் பண்ணியிருக்கு இந்த தேர்தல் ரிசல்ட்.
அதே மாதிரி கடந்த முறை வந்து பாஜக மூன்று புள்ளி ஆறு சதவீதமோ மூன்று புள்ளி ஆறு சதவீதம் தான் வந்து வாக்கு சதவீதம் வந்திருந்து, இந்த முறை வந்து பதிமூன்று சதவீதமா அது அதிகரிச்சிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க? இது வந்து ஒரு திமுகவை தோல்வி அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல பாஜகவுடைய வெற்றி அப்படின்னு பார்க்கலாமா?
இது நீங்கள் பாருங்கள், திமுகவோட தோல்வி தானேங்க. எட்டு சதவீதம் அவங்களுக்கு வாக்கு கம்மியாக இருக்குது, வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குது. பன்னெண்டு கட்சி ப கட்சி கூட்டணி. ஒரு காலத்திலையும் திமுக தனியாக நின்று எந்த ஒரு எல தேர்தலையும் வின் பண்ணதில்லை. ஆட்சிக்கு தனியாக வந்ததாக அவர்கள் ஆரம்பித்ததுலேருந்து சரித்திரமே கிடையாது. ஸோ அவங்க வந்து பாஜக வந்து இங்கே வராது, இங்கே இது நோட்டா கட்சி எல்லாம் சொன்னவங்க யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி உங்கள் இவ்வளோ ஒரு எழுபத்தொன்பது லட்சம் மக்கள் நினைக்கிறேன், இல்லை செவன்டி நைனில் பாஜகவுக்கு ஓட் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இங்கே தனியாக நின்று இங்கே இங்கே தான் நாம் வளர்வோம் என்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பாஜக எங்கே பதினாலு பன்னெண்டு கட்சி கூட்டணியை, தமிழ்நாடு கட்சிகளை கூட்டணி வைத்து கொண்டு நாங்கள் வந்து நாற்பது சத நாற்பது சீட்டை அடித்தோன்னு சொல்கிறவங்க எங்கே? நிச்சயமாக திமுக வந்து மிகப்பெரிய இழப்பு. இது அவர்களுக்கு ஒரு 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 அபாய மணி. நிச்சயமாக நாம் இப்படியே கூட்டணியை வைத்துக்கொண்டே நாம் காலத்தை ஓட்டி விடலாம் என்பதை இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க திருப்பியும் நினச்சாங்கன்னு சொன்னால் அது ஒரு அது ஒரு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் அவங்க அதை நிச்சயமாக பரிசீலிக்கணும். பரிசீலிக்கலாம், நல்லது, நமக்கு நல்லது. ஸோ அதனால் அவர்கள் கூட்டணி இல்லை என்றால் அவர்கள் யார்? அவர்கள் ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு அதிமுக தனிப்பெரும்பான்மையாக அவர்களும் செயல்படவில்லை என்பதுதான். இந்த பைப்போலார் கான்டெஸ்ட் ஒன்னா இல்லை நீ என்ற அந்த ஒரு தமிழ்நாடு அந்த ஒரு செனாரியோ இன்னைக்கு மாறி இருக்கிறது. இது இனிமேல் ட்ரைபோலார் கான்டெஸ்டாக தான் இருக்கும். பாஜகவுடைய கான்ட்ரிபியூஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மிகப்பெரிய குரூஷியல் கான் கான்ட்ரிபியூட்டராக தான் இருப்பாங்க. ஏன் இன்னும் சொன்னால் கிங் மேக்கராக கூட இருக்கலாம். கிங் மேக்கர் என்பது யார்? ஒரு மிகவும் ஒரு சிறிய எம்பிக்களையோ எம்எல்ஏக்களையோ வைத்துக்கொண்டு தான் சொல்வதை கேட் கேட்க வேண்டும் என்பது தான் கிங் மேக்கர். நிச்சயமாக அந்த கிங் மேக்கர் பொசிஷனுக்கு பாஜக தமிழ்நாட்டில் வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் பாருங்கள்.
ம். அதிமுக திமுக அதான் சார் நீங்க சொன்ன மாதிரி இந்த ரெட்டை காம்படிஷன் இல்லாம இப்போ மூன்றாவதா மூன்று காம்படிஷனா தான் மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போ நேத்து எடப்பாடி ஐயா பேசின அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்கள் எல்லாருமே வந்து தேர்தல் சமயத்துல இப்படிதான் பண்ண இப்படிதான் வந்து பார்த்தாங்க. அதாவது அதிமுக வந்து ஒன்றும் இல்லாத வலுவிழந்த கட்சி அப்படின்னு தான் பார்த்தாங்க. ஆனா அதெல்லாம் முறியடிச்சிட்டு நாங்க வந்து இப்போ இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா போன முறையை விட இந்த முறை நாங்க வந்து அதிகமாலாம் வாக்கு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கோம், இப்போ வந்து அதை நாங்க முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
கரெக்டு, பாஜக கூட தான் முறியடிச்சிருக்கு. உங்களுக்கு யார் ஓட்டு போடுவான்னு கேட்டீங்க. எங்கே இருக்குது பாஜக தமிழ்நாட்டிலன்னு கேட்டாங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள். எங்கே இருக்குன்னு காமிச்சிருக்கோமே. இன்றைக்கி ம பன்னெண்டு தொகுதியில் ரெண்டாவது வந்தாச்சு, நீங்கள் பின்னாடி போயிருக்கீங்களே. நீங்கள் இப்போ இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சாதனையாக தெரிஞ்சால், தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் கொடி கட்டி ப பறந்த கட்சி இந்த ஒரு சின்ன சின்ன பர்சன்டேஜ் இன்க்ரீஸுக்கே உங்களுக்கு அது பெரிய சாதனையாக தெரிஞ்சால் அதுதான் வேதனையாக இருக்குது.
ஆனா அப்போ உள்ள த
ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தமிழ்நாட்டு பாஜகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அஞ்சரை பர்சன்ட். நீங்கள் என்னென்னமோ சொன்னீங்க, மூன்றரை பர்சன்ட் அஞ்சரை பர்சன்ட், இன்றைக்கி கிட்டத்தட்ட டபுள் டிஜிட் சொன்னது நடந்து நடந்திருக்கிறது, நடத்தி காட்டியிருக்கிறார்கள் பாஜகவை சார்ந்தவர்கள் எல்லாரும். ஸோ யாருக்கு நிஜமான வெற்றி? பாஜகவுக்கு தான் நிஜமான, தமிழ்நாடு பாஜகவுக்கு தான் நிஜமான வெற்றி.
ஆனா அப்போ உள்ள தலைவர்களுடைய அந்த அங்கீகாரம்ன்றது வேற மாதிரி இருந்தது சார். எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், அப்போ அவங்களாம் மாபெரும் தலைவர்களா இருந்தாங்க.
ஆமாங்க,
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து தனியா நின்று தனி குட்டி குட்டி கட்சிகளோட மட்டும் நின்று இந்த மாதிரி தனியா நின்று பண்றதுன்றது ஒரு சவாலான ஒரு விஷயம் தானே.
கரெக்ட். இதை தாங்க நாங்கள் வெற்றிடம்னு சொன்னோம். இதுதான் வந்து வெற்றிடம். நிச்சயமாக மிகப்பெரிய ஆளுமைகளான மேடமா ஜெயலலிதா மேடமாக இருக்கட்டும், திரு எம்ஜிஆராக இருக்கட்டும், அவர்கள் இல்லாத அந்த கட்சியில் அவர்களுக்கு சமமாக ஒரு ஒரு தலைமை இன்னைக்கு இல்லைன்றது தான் வெற்றிடம். அந்த வெற்றிடம் தான் நாங்கள் நிரப்பிட்டேன், நான் தான் அந்த அந்த தலைமை என்று சொன்னவர் நிச்சயமாக அரசியல் இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிருக்கணும். உங்களால் ஏன் ஒரு எம்பி கூட உங்களால் உங்கள் இதே தமிழக மக்கள் இதே நாற்பது முப்பத்தொம்போது சீட் கொடுத்த இதே தமிழக மக்கள் உங்களுக்கு ஏன் இந்த வாட்டி திருப்பியும் உங்களுக்கு கொடுக்கவில்லை? நாங்கள் பாஜகவை விட்டு விலகிச் சென்றால் மக்கள் எங்களிடம் திருப்பி அருகில் வருவார்கள் என்று சொன்ன உண்மை என்ன ஆச்சு? பாஜகவிற்கு ஓட்டு விழ விழாமல்
அதுதான் அந்த ஒரு சதவீதம் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் வந்திருக்குன்னு சொல்றாங்க சார்.
ஆ ஸோ ஸோ ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் இன்க்ரீஸ் ஆனவங்க ஃபஸ்ட்டாக, மூன்றுலேருந்து பன்னெண்டு சதவீதம் போனவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்களான்றதை நீங்களே சொல்லுங்கள்.
ம். ம்.
ஒன்றை ஒரு ரெண்டு புள்ளி இன்க்ரீஸ் ஆகிட்டே நாங்கள் வெற்றின்னு சொல்கிற போது மூன்றிலிருந்து பன்னெண்டு பர்சன்ட் போன பாஜக தானே மிகப்பெரிய வெற்றி கா அடைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்றது என்னுடைய பார்வையாக இருக்குது.
ம். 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 ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் வந்து ஒருங்கிணைந்த வ அதிமுகவை திரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ்க்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த மாதிரி ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தா இனிமேல் வர சட்டப்பேரவை தேர்தலா இருக்கட்டும், அடுத்த தேர்தலா வெற்றி பெறலான்ற கணிப்புல அப்படி பண்றாங்களா?
முதல்லங்க நிச்சயமாக இது இன்னொரு பார்ட்டி விஷயமாக இருந்தாலும் ஆனால் ஆனால் அந்த கட்சியில் எல்லாருமே கடந்த காலத்தில் அந்த கட்சியோட பைலாபடி உண்மையாக யாரும் நடக்கவில்லை என்பது தான் உண்மைங்க. அதில் நான் வந்து மாற்றுக்க, ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த கட்சியில் பைலா என்பது ஒரு முக்கியமான விஷயம். தொண்டர்களுக்கான கட்சி, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான் அந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்பது தான் அந்த பைலா. அந்த பைலாவில் பல திருத்தங்களை எடுத்து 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 வந்தவர்கள் தொண்டர்கள் ஆல் நான் தேர்ந்தெடுக்கப்படணும்னு தார்மீகமாக சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
ஸோ அதனால் பல அந்த நான் மேடம்க்கு அப்புறம் எல்லா தலைவர்களுமே அந்த பைலா மேலே ஒரு ஒரு எதையும் ஒரு ஒரு அங்கங்கே அந்த ட்வீக் பண்ணாமல் இருந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி அந்த தலைவர்கள் இன்றைக்கி வந்து அந்த தார்மீக உரிமையை கோர முடியும்.
ம். ம். ம்.
இப்போ அவர்கள் எல்லாம் ச வேணுங்கிற போது அதை திரித்து அவர்கள் தலைமைகளாக இருந்து ஆண்ட போது இப்போது ஒன்றிணைப்பார்கள், ஒன்றிணைக்க மாட்டார்கள் என்பது அந்த கட்சியோட பிரச்சனைங்க.
ம்.
இங்கே நிச்சயமாக அதை பற்றி நமக்கு நிச்சயமான கவலை இல்லை.
ம். ம்.
இது உட் அவர்களுடைய கட்சியை சார்ந்தது. அவர்கள் ஒன்றாக சேர்ந்தாலும் சரி, சேராட்டாலும் சரி, யார் தலைமைக்கு வருவார்கள் வரமாட்டார்கள் அதெல்லாம் நமக்கு எந்த ஒரு ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை.
ம். ம்.
இங்கே பாஜக வளர வேண்டும், பாஜக மக்களுடைய இன்னும் அவங்களுடைய இதை பெற வேண்டும், அவர்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும்.
ம்.
தமிழக மக்களுக்கு ப பிரதமர் அவர்களுடைய தலைமையில் தமிழக மக்கள் வளர்ச்சி பாதைக்கு தமிழகத்தை எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
ஸோ அதை தான் பாஜக ஃபோக்கஸ் பண்ணோம், பாஜகவை ஆதரிப்பவர்கள் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே தவிர பிற கட்சிகள் எது நடக்கும் என்ன நடக்கும் என்பதை பற்றி நமக்கு அவ்வளோ ஒன்றும் கவலை இல்லைங்க.
ம்.
அப்படி நினைத்திருந்தால் இன்றைக்கி ஒடிசாவில் இன்றைக்கி வந்து பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. இருபத்தைந்து வருடம் ஒரு ஒரு முதலமைச்சர் அந்த மு நவீன் பட்நாயக்லேருந்து இன்றைக்கி பாஜகவுக்கு வந்திருக்குன்னா மக்கள் அந்த நம்பிக்கையை பா அதே மாதிரி தமிழக மக்களும் அதே நம்பிக்கையை பாஜக மேல் செலுத்த வேண்டும் என்பதான பார்வையை நோக்கி நம்ம போகணுமே தவிர இவர்கள் ஒன்றாக சேர்ந்தார்களா அவர்கள் ஒன்றாக சேர்ந்தார்களா பிரிந்தார்களா என்பதை நம் கவனத்தை அங்கே செலுத்தக்கூடாது என்பது என்னுடைய பார்வை.
நவீன் ம். ம். டெவலப்மெண்ட் பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க சார்.
நிச்சயமாக கட்சியின் டெவலப்மெண்ட்டையும் யோசிக்கணும், மாநிலத்தின் வளர்ச்சியையும் யோசிக்கணும்.
ம். ம். பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம்ங்க. Thank you.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.